Black சன்னாவும் சோளா பூரியும் ammavin thendral சேனலில் தண்டல் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சோளா பூரியும் ஒரு black சன்னாவும். channa இந்த மாதிரி வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து அதுக்கு வந்து சோளா பூரிக்கு நான் மைதா மாவு தாங்க இங்கே பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே நல்லா ஊறட்டும். இதுக்கு channa வந்து கருப்பு channa எடுத்திருக்கேன், வே வேக வச்சுருக்கேன். இந்த பக்கம் உருளைக்கிழங்கும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், தேங்காய் பால். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சோம்பு தாளிச்சிருக்கேன். ஒரே ஒரு பிரியாணி இலை, ரொம்ப மசாலா கூடுதலாக வேண்டாம், நல்லா இருக்காது. அதனால் லைட்டாக ஒரே ஒரு ஸ்பூன் சோம்பு, பிரியாணி இலை. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும், நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி கடைசியாக தக்காளி தேவை, அதனால் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். தக்காளி இதில் கொஞ்சம் நிறையா போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஒரு நாலு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நறுக்கியிருக்கேன். வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து நறுக்கியிருக்கேன். இப்போது தக்காளி நல்லா வெந்து வரட்டும், பார்க்கலாம். தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போது இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கொஞ்சம் பெப்பர் தூள், கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான தனி மிளகாய் தூள் மீடியமாக தான் இருக்கணும், ரொம்ப இருக்கக்கூடாது.
இப்போது நம்ம channa சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் உருளைக்கிழங்கு channa கொஞ்சம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி. இப்போது தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பும் சேர்த்து நல்லா இந்த பச்சை வாடை போக இது நல்லா கொதித்து வரட்டும். இந்த பக்கம் நம்ம சோளா பூரிக்கு மாவை பிசைஞ்சிட்டோம் இல்லைங்களா, சோளா பூரியை நல்லா திரட்டி எடுத்துக்கலாம். கையில் ஒட்டாமல் இருக்கணும். நீங்கள் கோதுமை மாவில் கூட செய்யலாம். பார்த்திங்கன்னா channa நல்லா கொதிச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் கான் மாவை எடுத்திருக்கேன். அதை தண்ணியில் கரைச்சி இதோடு கொதிக்க விடுவோம். அது கொதிக்கும் போது நல்லா கிரேவி பதத்துக்கு கொ இது வந்துடும், நல்லா குழ குழன்னு வந்துடும், திக்காக வந்துடும். கான் மாவு போட்டு கொதிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் பால், உப்பு வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. லைட்டாக கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பால் விட்ட பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சோளா பூரினாவே கொஞ்சம் பெருசாக தாங்க இருக்கும். எனக்கு மீடியம் சைஸு கடாய், அதாவது இந்த மாதிரி கடாய் இருக்கிறதால மீடியமாக போட்டிருக்கேன். எண்ணெய் காஞ்சாதான் நல்லா உப்பிக்கிட்டு வரும். எண்ணெய் நல்லா காயட்டும். பா இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிடுது.
நல்லா பூரி உப்பி வரணும். நல்லா உப்ப உப்ப கீழே அமுக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா உப்பலான சோளா பூரி ரெடி ஆகிடுத்து. நல்லா இந்த பக்கமும் திருப்பி கொடுங்க. இப்போது பூரியை நம்ம எடுத்துடலாம். எண்ணெயை மறுபடியும் காய விட்டுட்டு தான் நம்ம அடுத்த பூரி போடணும். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்செடுத்து அடுத்த பூரி போட்டு காமிக்கிறேன் பாருங்க. போட்டோன்னே நல்லா உப்பி வந்துடுச்சு பாருங்க. எண்ணெய் நல்லா இருந்தால் இன்னும் நல்லா, அதாவது எண்ணெய் நிறையா இருக்கணும். நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ஸ்டைலில் அருமையான black channa சோளா பூரியும் ரெடி ஆகிடுது. இனி நம்ம சாப்பிட வேண்டியது தான். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. சாப்பிடாத குழந்தைங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. சூப்பரான சோளா பூரியும் black சன்னாவும் ஹோட்டல் ஸ்டைலில் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.